வணக்கங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை சாம்பார். அதுக்கு கீரை பறிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. அலக்கு எடுத்துட்டு போயிட்டு கரண்ட் கம்பியிலெல்லாம் நிறைய கீரை படுது, நிறையவே உடஞ்சிருச்சு. அதை பறிச்சுட்டு வரலாம். கீரை பறிச்சுட்டு வந்துட்டேன். இதை எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு சொல்கிறேன் வாங்க. இந்த ஒரு கப்பு துவரம்பருப்பை தண்ணியில் கொட்டி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு களைஞ்சி வச்சுருக்கேன். இதில் தண்ணி எடுத்து ஊற்றி அடுப்பில் வேக விட்டுடலாம். இந்த பருப்போடைய இந்த வெங்காயம், 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், இதையும் இதோடையே போட்டுடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வேக விட்டுடலாம். பருப்பு பொங்கி கீழே ஊற்றாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இந்த பபுள்ஸ் வந்ததும் வெயிட்டு போட்டுடலாம். இந்த பபுள்ஸ் வருது, இப்போ வெயிட்டு போட்டுடலாம். ஒரு 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பருப்பு வேகிறதுக்குள்ள சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பருப்பெல்லாம் வேகிறதுக்குள்ள இந்த கீரையும் உருவி எடுத்து வச்சிடலாம். கொழுந்து கீரையாக பார்த்து பறிச்சுக்கணும். நம்ம வீட்டில் பறித்தோம்னா கொழுந்து கீரையாக பறிக்கலாம். வாங்குகிற கீரையாக இருந்துச்சுன்னா அவங்க எப்படி வச்சுருக்காங்களோ அப்படி தான் இருக்கும். இது கிராமங்களில் இருக்கிறதுனால நல்லா நமக்கு தேவையான கொழுந்து கீரையாக பார்த்து பறிச்சுக்கோங்க. அப்போ தான் முருங்கைக்கீரை பொரியல் நல்லாயிருக்கும். பருப்பு விசில் அடங்கிடுச்சு. இப்போ அதை திறந்து எடுத்துடலாம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பருப்பு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். மற்ற சாம்பார்லாம் வைக்கும்போது காயெல்லாம் போடுவோம், அதனால பருப்பை வந்து கடைசியில் ஊற்றினா போதும். இப்போ இது வந்து கீரை சாம்பாருங்கிறதுனால இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க விடலாம். ஒரு 4 மாங்காய் துண்டு வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரை சாம்பாரோட இந்த மாங்காயும் போட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் இதில் போட்டுடலாம். நமக்கு காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. இதெல்லாம் குழம்பெல்லாம் நல்லா கொதித்து கடைசியில் அள்ளி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டோம்னா போதும், அவ்வளோதான். அதனால தான் இப்போவே வந்து மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டுடுறேன். உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கோங்க, தேவைன்னா மறுபடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணி. இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த மாங்காயும் கொஞ்ச நேரம் வெந்துடட்டும். வெந்ததும் இந்த கீரையை அள்ளி வைக்கலாம். கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வேண்டாம், அந்த குழம்பு கொதிக்கிற சூட்டுலேயே வெந்து போயிடும். இந்த முருங்கைக்கீரை சாம்பாருக்கு நான் பெருங்காயம் போட மாட்டேன், கருவேப்பிலை எல்லாம் நாங்கள் போட மாட்டோம். ஏன்னா இந்த கீரையோட வாசனையை எடுத்துரும் அப்படிங்கிறதுனால. வெறும் முருங்கைக்கீரை வாசனையோட குழம்பு இருக்கணும்னா நான் பெருங்காயம் போடுறதில்ல. இது ஒரு கொதி கொதிச்சதும் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ குழம்பை இறக்கிட்டு கடுகு தாளித்து கொட்டிடலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அடுத்து அவ்வளோதாங்க, சூடான சுவையான முருங்கைக்கீரை மாங்காய் சாம்பார் ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.